வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. SJKT Taman Desa Pinji மாணவர்கள் இந்தோனேசியா பாலி தீவில் சர்வதேச சாதனை. SJKT Taman Desa Pinji பள்ளியின் இளம் கண்டுபிடிப்பாளர்கள் நர்மதா ஆறுமுகம், தரிணி தயானாத் மற்றும் திவிஷா சிவராஜ் சமீபத்தில் டென்பசார் பாலியில் நடைபெற்ற சர்வதேச புதுமை போட்டியில் வரலாற்று சாதனை படைத்தனர். இப்போட்டிகள் அனைத்துலக ரீதியில் 24க்கும் மேற்பட்ட நாடுகள் பங்கேற்றன. மொத்தம் 300க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டன. மலேசியாவிலிருந்து 20க்கும் மேற்பட்ட அணிகள் வந்த நிலையில் பேரா மாநிலத்தில் இருந்த ஒரே அணி SJKT Taman Desa Pinji பங்கேற்றது. மேலும் வடகிந்தா மாவட்டத்திலிருந்து வெளிநாடு சென்ற முதல் புதுமை அணி என்ற பெருமையையும் நிலைநாட்டியது. மாணவர்கள் உருவாக்கிய ரெப்டாக்ஸ் பாம்பு விரட்டும் திட்டம் பள்ளி பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கத்தோடு வடிவமைக்கப்பட்டது. இச்சாதனை சாத்தியமானது பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி சரஸ்வதி பரமசிவம் அவர்களின் அயராத முயற்சியால். மேலும் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கம் PIBG வழங்கிய ஆதரவும் இந்த வெற்றிக்கு முக்கிய பங்காற்றியது.
வணக்கம். நாங்கள் SJKT Taman Desa Pinji பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள். எங்கள் பள்ளி எப்பொழுதும் புதுமை மற்றும் படைப்பாற்றலை ஊக்குவிக்கிறது. அதனால் நாங்கள் ரெப்டாக்ஸ் என்ற பாம்பு விரட்டும் திட்டத்தை உருவாக்கினோம். இது பள்ளி பாதுகாப்பை மேம்படுத்தும் ஒரு யோசனையாகும்.
பாலி இந்தோனேசியாவில் நடந்த சர்வதேச போட்டியில் மொத்தம் 300க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றன. அதில் மலேசியாவிலிருந்து 20க்கும் மேற்பட்ட அணிகள் வந்தன. ஆனால் பேராக் மாநிலத்திலிருந்து ஒரே ஒரு அணி மட்டுமே பங்கேற்றது. அது எங்கள் அணி. மேலும் வடகிந்தா மாவட்டத்திலிருந்து சர்வதேச புதுமை போட்டியில் வெளிநாடு சென்ற முதல் அணி என்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். இந்த போட்டியில் எங்கள் திட்டம் அனைவராலும் பாராட்டப்பட்டது. நாங்கள் எங்கள் பள்ளியின் பெயரை உலக மேடையில் உயர்த்தினோம். இது எங்கள் பள்ளியின் முதல் சர்வதேச சாதனை என்பதால் மிகவும் பெருமையாக உணர்கிறோம்.
இந்த அனுபவம் எங்களுக்கு குழு ஒருமைப்பாடு, தன்னம்பிக்கை மற்றும் உலகளாவிய போட்டியில் எவ்வாறு திகழ்வது என்பதை கற்றுத்தந்தது. நாங்கள் எங்கள் யோசனையை தெளிவாகவும் படைப்பாற்றலுடனும் வெளிப்படுத்த கற்றுக்கொண்டோம். நாங்கள் எங்கள் சமூகத்திற்கும் நாட்டிற்கும் பயனுள்ள கண்டுபிடிப்புகளை செய்ய விரும்புகின்றோம். இந்த சாதனையை எங்கள் பள்ளிக்கும், ஆசிரியர்களுக்கும், பெற்றோருக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் சமர்ப்பிக்கின்றோம். நாங்கள் தாமன் தேசா பிஞ்சி தமிழ் பள்ளி மாணவர்கள் என்பதில் பெருமை கொள்கின்றோம்.
பல்வேறு தானதாரர்களை அணுகி நிதியுதவிகளை பெற்றார். குறிப்பாக நிதியுதவி வழங்கிய டத்து சிவனேசன் அவர்களுக்கு பள்ளி சமூகமே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டது. மேலும் மாணவர்களை பயிற்றுவித்த அறிவியல் ஆசிரியர்கள் திருமதி அனுராதா முருகேசன், திருமதி தமிழ்ச்செல்வி முத்தையா மற்றும் திருமதி ஜெயந்தி ஐயாவு ஆகியோரின் அர்ப்பணிப்பு இவ்வெற்றிக்கு அடிப்படை காரணமாக அமைந்தது.
இந்த அனுபவம் எங்களுக்கு முழு ஒருமைப்பாடு, தன்னம்பிக்கை மற்றும் உலகளாவிய போட்டியில் எவ்வாறு திகழ்வது என்பதை கற்றுத்தந்தது. எதிர்காலத்தில் மேலும் பல புதுமைகளை உருவாக்கி சமூகத்திற்கும் நாட்டிற்கும் பயனளிக்க விரும்புகிறோம் என மாணவர்கள் தங்கள் கருத்தை வெளியிட்டனர்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.